அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நமது கும்பம் ராசி பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இரண்டாவது வீட்டில் சனி இருப்பது ஆரம்பத்தில் ஒழுக்கம், சாத்தியமான நிதி சவால்கள், ஆனால் கடின உழைப்பின் மூலம் நீண்டகால நிலைத்தன்மை, பேச்சு, வார்த்தைகளில் எச்சரிக்கை தேவை, குடும்பம் மற்றும் செல்வக் குவிப்பு ஆகியவற்றை பாதிக்கிறது. பெரும்பாலும் பரம்பரைக்கு பதிலாக தொழில் முயற்சி மூலம் ஆதாயங்களைத் தருகிறது. பொறுமை மற்றும் பொறுப்பு தேவைப்படுகிறது. இது தாமதங்களைக் குறிக்கிறது, ஆனால் இறுதியில் வெற்றியை குறிக்கிறது. நிதி மற்றும் தகவல் தொடர்புக்கு நடைமுறை அணுகுமுறைகள் தேவை. உங்கள் வார்த்தைகளில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பேச்சு கட்டுப்படுத்தப்படாவிட்டால் தடைகளை ஏற்படுத்தக்கூடும். சேமிப்பு சம்பாதிப்பதில் ஆரம்பகால போராட்டங்கள் பொதுவானவை, ஆனால் ஒழுக்கம் பின்னர் வலுவான நிதி மேலாண்மை மற்றும் நிலைத்தன்மைக்கு வழிவகுக்கும். குடும்ப கர்மா அல்லது பொறுப்புகளைக் கொண்டுவரக்கூடும், ஆனால் ஒழுக்கமான முயற்சியின் மூலம் ஸ்திரத்தன்மையையும் அளிக்கும். வெற்றி மற்றும் நல்ல வருமானம் பெரும்பாலும் வேலை, தொழில் அல்லது வணிகம், உரத்த பருப்பு, கருப்பு மிளகு அல்லது பருப்பு போன்றவை மூலம் வரும். இது வருமானத்தைத் தரும். நடைமுறை, பொறுப்பு, பொறுமை மற்றும் நீண்டகால பாதுகாப்பை மதிக்கிறது. ராகு ஒன்றாம் வீட்டில் லக்னம் இருந்தால் தனித்துவமான ஆளுமை, அதீத ஆசைகள், தைரியம், விவாதங்களில் ஈடுபாடு, சாகச மனப்பான்மை இருக்கும். ஆனால் சுய சந்தேகம், தன்னம்பிக்கை குறைவு, புகழ் மீதான அதீத வேட்கை, திடீர் முடிவுகள் எடுக்கத் தூண்டும். இவர்கள் அரசியல், பொழுதுபோக்கு போன்ற துறைகளில் ஜொலிக்க வாய்ப்புண்டு. பரிகாரங்கள் மூலம் சமநிலைப்படுத்தலாம். வலிமையான உடல் அமைப்பு, பெரிய தலை, கூர்மையான முகம், தைரியம், சாகச மனப்பான்மை, விவாதங்களில் ஆர்வம், துணிச்சல், அதீத ஆசைகள், புகழ் மீதான தாகம், சில நேரங்களில் தன்னம்பிக்கை குறைவு. ரிஸ்க் எடுக்கத் தயங்காதவர்கள், எதிரிகளை எளிதில் வெல்வார்கள். நல்ல பகுப்பாய்வு திறன் கொண்டவர்கள். சுவையான உணவுகளை விரும்பி உண்பர். கேது ஏழாம் வீட்டில் இருப்பது திருமண வாழ்வில் குழப்பம், பற்றின்மை, ஆன்மீகப் பாடங்கள், எதிர்பாராத உறவு பிரச்சினைகள், திடீர் பிரிவுகள் அல்லது துணையுடன் உணர்வுபூர்வமான விலகலை ஏற்படுத்தலாம். இது வாழ்க்கை துணை, கூட்டாளி, எதிர்பார்ப்புகள் ஆகியவற்றைக் குறிக்கும் ஏழாம் இடத்தில் ஆன்மீகப் பாடங்களைக் கொண்டுவரும். ஜாதகர் எதிர்பார்ப்புகளைக் குறைத்து வாழ்க்கை துணையை புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். திருமணம் நடக்காது என்று சொல்ல முடியாது, ஆனால் அது தாமதமாகலாம் அல்லது சவால்கள் நிறைந்ததாக இருக்கலாம். வாழ்க்கை துணையை அன்பு செய்தாலும் அவர்களது தியாகங்களை உங்களால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாமல் போகலாம். உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத விரக்தி ஏற்படலாம். எனவே எதிர்பார்ப்புகளை குறைப்பது அவசியம். திருமணம் என்பது உங்களை பிரதிபலிக்கும் கண்ணாடியாக மாறி ஆன்மீகப் பாடங்களை கற்றுக் கொடுக்கும்.
குரு ஐந்தாம் இடத்தில் இருப்பது ஜாதகத்தில் மிகவும் மங்களகரமான நிலை. இது நல்ல கல்வி, ஞானம், அதிர்ஷ்டம், ஆன்மீக நாட்டம், குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி மற்றும் சரியான முடிவெடுக்கும் திறனைத் தரும். மேலும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். இது ஞானம், குழந்தைகள், படைப்பாற்றல், காதல் மற்றும் அதிர்ஷ்டம் ஆகியவற்றைக் குறிக்கும் ஐந்தாம் இடத்தின் காரகத்துவங்களை குரு வலுப்படுத்துவார். உயர்ந்த கல்வி, ஆழ்ந்த ஞானம் மற்றும் சரியான முடிவெடுக்கும் சக்தி கிடைக்கும். பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் அதிர்ஷ்டம் பெருகும், நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். குழந்தைகள் பாக்கியம் உண்டு, அவர்களால் மகிழ்ச்சி, நல்ல குழந்தைகள் பிறப்பார்கள். தர்மத்தின் மீது பற்று, ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். கலை, எழுத்து, படைப்பாற்றல் போன்றவற்றில் சிறந்து விளங்குவார்கள். ஆழ்ந்த, உண்மையான காதல் உறவுகள் அமையும், நல்ல குணம் கொண்டவராக இருப்பார்கள். நல்ல ஆரோக்கியம், நோய்களில் இருந்து விரைவான குணமடைதல். ஐந்தாம் இடத்தில் இருக்கும் குருவின் பார்வைகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஒன்பதாம் இடத்தின் மீது தந்தை வழி சொத்துக்கள் மற்றும் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். 11ஆம் இடத்தின் மீது தொழிலில் லாபம் மற்றும் மூத்த சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். லக்னத்தின் மீது ஜாதகருக்கு தனித்துவமான தேஜஸ், நற்பெயர் மற்றும் தலைமைத்துவ பண்புகளை வழங்கும். புதன் பகவான் உங்களது முதல் வீடான ராசி ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். முதல் வீட்டில் உள்ள புதன் உங்கள் தகவல் தொடர்பு திறனை உலகிற்கு வெளிப்படுத்த உதவுகிறது, உங்களுக்கு கலை மனதை அளிக்கிறது, உங்களை தத்துவவாதியாக ஆக்குகிறது மற்றும் உயர்ந்த சிந்தனையை உங்களுக்கு வழங்குகிறது. முதல் வீட்டில் உள்ள சாதகமான புதன் உங்கள் ஆறுதல் மண்டலத்திலிருந்து புதிய விஷயங்களை முயற்சிக்க வைக்கிறது. இந்த நிலை பத்ர யோகாவை உருவாக்குகிறது. இது உங்களை ஒரு நல்ல பேச்சாளராக ஆக்குகிறது, அதிக நுண்ணறிவு மற்றும் புகைப்பட நினைவாற்றலை உங்களுக்கு ஆசீர்வதிக்கிறது. இந்த வீட்டில் உள்ள புதன் நீங்கள் வெளிப்படுத்தும் எந்தவொரு தகவல் தொடர்பு தரத்திற்கும் மத்தியஸ்தராக செயல்படுகிறது. இது உங்கள் தகவல் தொடர்பு திறனை உலகிற்கு வெளிப்படுத்த உதவுகிறது. ஒளிப்பதிவாளர் மற்றும் பார்வையாளர் இடையே ஒரு வீடியோவில் கேமரா எவ்வாறு மத்தியஸ்தராக மாறுகிறது என்பதைப் போன்றது இது. நீங்கள் வாய்மொழியாக அல்லது அடையாளங்கள் மற்றும் சின்னங்கள் மூலம் தொடர்பு கொள்ள விரும்புகிறீர்கள். நீங்கள் வெவ்வேறு மொழிகளில் நிபுணராகலாம். புதன் உங்களுக்கு கலை மனதையும் தருகிறார். அது உங்களை தத்துவவாதியாக்குகிறது. நீங்கள் உயர்ந்த சிந்தனையில் வசிப்பீர்கள். புதன் உங்களைப் பற்றி மேலும் அறியச் செய்யும். இருப்பினும் நீங்கள் புத்திசாலி மற்றும் புத்திசாலியாக இருந்தாலும் நீங்கள் அமைதியற்றவராகவும் ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்குத் தாவுவதாகவும் இருப்பீர்கள். நீங்கள் உறுதியற்றவராக இருப்பீர்கள் மற்றும் ஒரு நேரத்தில் ஒரு இலக்கை மையமாக வைத்து முடிக்க முடியாது.
நீங்கள் ஒரே நேரத்தில் பல விஷயங்களை ஆராய வேண்டும். நீங்கள் ஒரு நல்ல தொடர்பாளர், புகைப்படக்காரர், ஒளிப்பதிவாளர், கலைஞர், ரைடர் மற்றும் பலவாக இருக்கலாம். நீங்கள் அரசியலில் இறங்கலாம் மற்றும் வெகுஜனங்களுடன் திறம்பட தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் ஒரு பரோபகாரராகவும் கலாச்சார அல்லது கலை ஆர்வலராகவும் இருக்கலாம். கலாச்சார ஆய்வுகளில் ஈடுபடலாம். ஒரு நல்ல விற்பனையாளராக அல்லது வணிகராகவும் இருக்கலாம். நீங்கள் ஒரே நேரத்தில் 10 வெவ்வேறு விஷயங்களைச் செய்யும் ஒரு நல்ல தொழிலதிபராக கூட இருக்கலாம். நிகழ்ச்சியை நடத்த பல ஆக்கப்பூர்வமான யோசனைகள் இருப்பதால் வியாபாரத்தில் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் உற்சாகத்தால் உந்தப்படுவீர்கள். உங்களைச் சுற்றி என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள ஆர்வமாக இருப்பீர்கள். நீங்கள் எளிதில் மாற்றியமைக்கக்கூடியவர் மற்றும் பல பணிகளுக்கு அபரிமிதமான ஆற்றலுடன் அதிக உயிர்ச்சக்தியைப் பெறுவீர்கள். உங்கள் கட்டுப்படுத்தும் தன்மையின் காரணமாக நீங்கள் மற்றவர்களுக்கு ஆக்ரோஷமாகவும் சுயநலமாகவும் தோன்றலாம். ஒன்றாவது வீட்டில் ஒரு நேர்மறையான புதன் உங்களை அறியாததைப் பற்றி அறிந்து கொள்வதில் மகிழ்ச்சியடையச் செய்கிறது. மேலும் நீங்கள் எப்போதும் புதிய மற்றும் உற்சாகமான ஒன்றைத் தேடுவீர்கள். பணக்கார யோசனைகள் மற்றும் ஆர்வங்கள் கொண்ட பல்வேறு விஷயங்களில் உங்களுக்கு அதிக ஆர்வம் உள்ளது. உங்கள் ஆறுதல் மண்டலத்திலிருந்து புதிய விஷயங்களை முயற்சிப்பீர்கள். உங்களின் கலகலப்பான ஆளுமை பலரை ஈர்க்கும். நீங்கள் நெகிழ்வானவர் மற்றும் மாறிவரும் காலத்திற்கு ஏற்ப உங்களை புதுப்பித்துக் கொள்வீர்கள். தற்பொழுது செவ்வாய் பகவான் உங்களது 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 12ஆம் வீட்டில் உள்ள செவ்வாய் ஆழ் மனதில் தொலைந்து ஆன்மீகம், கல்வி, கலாச்சாரங்கள் போன்ற பல்வேறு விஷயங்களை ஆராய்கிறார், அவரது குழப்பமான மனநிலையின் அமைதிக்காக. இருப்பினும் பூர்வீகவாசிகள் தங்களுக்கு எந்த ஒரு பாதையையும் தேர்ந்தெடுக்க முடியாது. 12வது வீடு தனிமைப்படுத்தப்படுவதைக் குறிக்கிறது. 12ஆம் வீட்டில் செவ்வாய் கனவுகள், கற்பனை மற்றும் இன்பங்களின் வீடாகும். இது அவர் அல்லது அவள் ஆற்றலை செலுத்தும் பாலியல் செயல்பாடுகளில் பூர்வீகத்தின் ஈடுபாட்டைக் காட்டுகிறது. 12ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கும் பூர்வீகவாசிகள் வேலை நோக்கங்களுக்காக தொடர்ந்து வெளிநாடுகளுக்குச் செல்ல வேண்டியிருக்கும். அங்கு அவர்கள் செவ்வாய் கிரகத்திலிருந்து தங்கள் ஆற்றலை உற்பத்தி செய்யும் வேலை வாழ்க்கையாக மாற்றுவார்கள். 12வது வீட்டில் செவ்வாய் பூர்வீக உலகில் இருந்து தனிமைப்படுத்தப்படுவதைக் காட்டுகிறது. இது பூர்வீகம் ஒரு ஆராய்ச்சியாளராகவோ அல்லது வெளிநாட்டில் தனியாக பணிபுரியும் கள விஞ்ஞானியாகவோ இருக்கலாம். பூர்வீகம் கற்பனை மற்றும் தெளிவான படைப்பு யோசனைகளால் ஆசீர்வதிக்கப்படலாம். அது அவரை ஒரு பிரபலமான மற்றும் படைப்பாற்றல் எழுத்தாளராக மாற்றும். 12ஆம் வீட்டில் இருந்து செவ்வாய் 7ஆம் வீட்டைப் பார்க்கும்போது அது திருமணத்தை பாதுகாக்கும் அல்லது பல திருமணங்களைத் தரும். இருப்பினும் இவரது பங்குதாரர் வாக்குவாதம், ஆதிக்கம் மற்றும் அவருக்கு சவாலாக இருப்பார்.
தற்பொழுது சுக்கிர பகவான் உங்களது 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 12வது வீட்டில் உள்ள சுக்கிரன் ஆழ்ந்த உணர்ச்சி உணர்திறன், மறைந்திருக்கும் திறமைகள், இரக்கம் மற்றும் தன்னலமற்ற அன்பிற்கான வலுவான ஆசை ஆகியவற்றைக் குறிக்கலாம். ஆனால் மற்ற அம்சங்களைப் பொறுத்து கடந்தகால உறவுகள், இரகசிய போக்குகள் அல்லது மறைக்கப்பட்ட ஆசைகளை விடுவிப்பதில் சவால்களைக் குறிக்கலாம். விளக்கப்படத்தில் உள்ள கிரகங்கள் அடிப்படையில் காதல் மற்றும் மகிழ்ச்சியுடன் கூடிய ஒரு சிக்கலான உறவு பெரும்பாலும் நுட்பமான அல்லது திரைக்குப் பின்னால் உள்ள வழிகளில் வெளிப்படுத்தப்படுகிறது. நேர்மறை விளக்கங்கள். ஆழ்ந்த உணர்ச்சி இணைப்பு, பச்சாதாபம் மற்றும் ஆழமான மட்டத்தில் மற்றவர்களை புரிந்து கொள்வதற்கான வலுவான திறன் பெரும்பாலும் ஆழமான, அர்த்தமுள்ள உறவுகளுக்கான விருப்பத்திற்கு வழிவகுக்கிறது. கலை நாட்டம். இசை, ஓவியம் அல்லது நடனம் போன்ற கலை நோக்கங்களில் படைப்பாற்றலுக்கான சாத்தியம், பெரும்பாலும் மறைக்கப்பட்ட அல்லது மாயத்தரத்துடன். ஆன்மீக ஆழம். ஆன்மீகத்தின் மீதான இயல்பான நாட்டம் மற்றும் உறவுகளில் உயர்ந்த அர்த்தத்தைத் தேடுவது. கவர்ச்சி மற்றும் கவர்ச்சி. மற்றவர்களை ஈர்க்கும் நுட்பமான வசீகரத்துடன் கூடிய கவர்ச்சியான ஆளுமை. பெருந்தன்மை மற்றும் பரோபகாரம். மற்றவர்களுக்கு உதவ ஆசை மற்றும் அழகு மற்றும் நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கும் காரணங்களில் பங்களிக்க வேண்டும். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 12ஆம் வீட்டில் சூரியன் தீவிர ஆன்மீகம். அவர்கள் தொடர்ந்து தங்கள் ஆளுமையில் வேலை செய்வதாகவும் தங்களை மாற்றிக் கொள்வதாகவும் நம்பப்படுகிறது. அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ தங்கள் கடந்தகால வாழ்க்கையிலிருந்து பெற்ற தங்கள் குணாதிசயங்களை மறுவடிவமைத்து மறுவடிவமைக்கிறார்கள். மனநலம் பாதிக்கப்பட்டவர்களிடமும் கடந்தகால வாழ்க்கையில் அவர்கள் செய்த தீய கர்மாவின் விளைவுகளை எதிர்கொள்ளும் துரதிருஷ்டவசமானவர்களிடமும் அவர்கள் மிகவும் அன்பாக இருப்பதும் தெரிகிறது. ஜாதகத்தில் 12ஆம் வீட்டில் சூரியன் தனிமைப்படுத்தலாம். அந்த நபர் ஒழுக்கமானவராக இருப்பார் மற்றும் அவர்களின் தொழில் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான அனைத்து விதிகள் மற்றும் கட்டுப்பாடுகளையும் மிகக் கடுமையாக கடைப்பிடிப்பார் என்று கூறலாம். இவை சமூக மத விதிகளாக இருக்கலாம் அல்லது தனிநபரால் கற்பிக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட சில தனிப்பட்ட நடைமுறைகளாக இருக்கலாம். தொழில்முறை முன்னணியைப் பொறுத்தவரை அவர்கள் சிறந்த செயல்திறன் கொண்டவர்கள். அவர்கள் தங்கள் சிந்தனை செயல்முறை, இலக்குகள் மற்றும் இலக்குகளில் தெளிவைத் தேடுகிறார்கள். அவர்கள் தங்கள் யோசனைகளில் உறுதியாகவும் நம்பிக்கையுடனும் மாறியவுடன் எந்தவொரு பணியையும் மிகவும் திறமையாக முடிக்க முடியும். நட்சத்திர நடிகர்களாக இருப்பதற்கான அனைத்து திறன்களும் தகுதிகளும் அவர்களிடம் உள்ளன. அவர்கள் கடின உழைப்பாளிகள் மற்றும் அவர்களின் தொழில்முறை அணுகுமுறையில் அர்ப்பணிப்புடன் உள்ளனர்.